பாரதிதாசன் காதலை ஆதரிப்பார். பாரதிதாசனை காதலை ஆதரிப்பதற்கு என்ன காரணம்? ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண் பேதம் பெண் பேதம் அல்ல. ஒரு ஜனநாயக உணர்வோடு, புரிந்து கொள்ளுகிற உணர்வோடு ஒரு நபர் இன்னொரு நபரை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் காதல் என்று சொல்வார். அதனுடைய வெற்றியாக எதை சொல்லும் என்றால், எப்படி பாரதிதாசன் காலையில் படி, மாலையில் படி, இரவில் படி என்று சொல்வாரே, அதே போல ஜனநாயக உணர்வுகளை புரிந்து கொள்வதற்கு காதல் செய்வீர் என்று சொல்வார். பாரதியாரும் அதை தான் சொல்லியிருக்கிறார். ஆதலினால் காதல் செய்வீர். காதல் என்னவெல்லாம் செய்யும்? ஒரு மனிதனை கவிஞனாக மாற்றும், ஒரு மனிதனை ஜனநாயக பூர்வமுள்ள மனிதனாக மாற்றும், ஒரு மனிதனை பல்வேறு நிலையில் உயர்த்தி பிடிப்பதற்கு காதல் பயன்படும். எனவே காதல் செய்வீர் என்று பாரதியார் அவர்கள் சொல்வார். இவர்களுடைய ஒட்டுமொத்த கனவு ஏற்ற தாழ்வுகளை ஒழிப்பது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சமமாக பார்க்கிற அந்த பண்புகளை, ஜனநாயக பண்புகளை, அந்த ஹியூமானிட்டி, மனித நேயம், அதுதான் இரண்டுக்கும் அடிப்படையாக இருந்தது.